Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு காவேரி பேசலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் உடனே நம்ம காவேரி வந்து, இங்கே பாரு, நான் உனக்கு எல்லா விஷயத்துலையுமே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உனக்கு என்ன இப்போ விஜய் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டணும் அவ்வளோதானே, நான் வந்து கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறேன்னு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து வெண்ணிலா, உன்னை நான் எப்படி நம்புறது, என் புருஷனை எதுக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நீ சொன்னல, இப்போ வந்து நீ இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் நான் வந்து சொல்றது என்னன்றதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ எந்த முடிவுனாலும் நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட பேச வராங்க. உடனே ராகினி வந்து, என்னப்பா இது, வெண்ணிலா கிட்ட போயிட்டு காவேரி பேச போறாளே, இதனால ஏதாவது பிரச்சனை இது ஆக போகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டதும் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, வெண்ணிலா கிட்ட நம்ம தான் தெளிவாக சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால வெண்ணிலா வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஹேண்டில் அவளால் பண்ணிக்க முடியும் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்பா இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு, நீ எதுக்காக பயப்படுற, எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெண்ணிலாவை எப்படி நம்ம காவேரி சம்மதிக்க வைக்க போறாங்க? அப்படி ஒருவேளை நம்ம காவேரி சம்மதிச்சாலும் விஜய் வெளியே வருவாங்களா, வெளியே வந்து வெண்ணிலா பண்ற டார்ச்சர் எல்லாம் தாங்கிப்பாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.